இன்னைக்கு பாட்டி ஸ்டைல் சிக்கன் தண்ணி குழம்பு, சிக்கன் பொரியல் செஞ்சுருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாட்டி கையாலேயே சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சுன்னு பாட்டி ஞாபகம் வந்துருச்சு. அவங்களுக்கு அவங்க அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சு. பாட்டி இப்போ இல்லை, இருந்தாலும் எங்கள் பாட்டி எப்போவுமே எங்களோட தான் இருப்பாங்க. அதே மாதிரி எங்கள் பாட்டி செஞ்ச மாதிரியே செஞ்சேன்னு சொல்லி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்கள் வீட்லேயும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. என் குட்டி பையன்னா வட்டலை கழுவியே வச்சுட்டான். வட்டலை கழுவவே வேண்டியதில்லை, அதனால தொடச்சி தொடச்சி நக்கி எடுத்துட்டான். அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னு தம்பி மறுபடியும் மறுபடியும் ஊற்றி சாப்பிட்டான். குட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் தண்ணி குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. வடைச்சட்டி வச்சுக்கோங்க. அதில் தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்கிங்க. தாளிக்கிறதுக்கு 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சம் குருமிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, கொஞ்சம் கசகசா எல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. அதில் இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நான் ஒரு 25 பல் போட்டிருக்கேன். பூண்டு வந்து ஒரு 10 பல் போட்டிருக்கேன். 2 துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். நல்லா வதங்கணும், நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி போட்டுக்குங்க. 2 தக்காளி வந்து போட்டால் நல்லா ஜூஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி குழம்பா வைக்கிறோம்ல, குடிக்கிற மாதிரி வைக்கிறோம். அதனால் நம்ம வந்து 2 தக்காளி போட்டுக்கலாம். கூடவே வந்து கருவேப்பில் தழை போட்டுக்குங்க. கருவேப்பில் தழை ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம குழந்தைங்க தனியாக கொடுத்தோம்னா ஒதுக்கி எடுத்து வச்சிருவாங்க. அதனால எப்போ மிளகு வறுத்தாலும் மிளகுல கூட போட்டுக்குங்க. அது கூட ஒரு அரை மூடி தேங்காய் போட்டுக்குங்க. நான் ஒரு 5 வரமிளகா போட்டிருக்கேன். அது வந்து காஷ்மீர் மிளகா தான், அதனால காரம் இருக்காது. அதை நான் போட்டு வறுத்து அரைச்சி அந்த பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் குக்கர் வச்சுருக்கேன். நல்லா வீடியோ தெரியலன்னா என்னை மன்னிச்சிக்குங்க. நான் ஒத்த கையில் பிடிச்சிட்டு ஒத்த கையில் போட்டங்காட்டிக்கு கொஞ்சம் வீடியோ ஒரு மாதிரி இருக்குது. குக்கர் வச்சுக்குங்க. குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் சிக்கன் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கிங்க, தண்ணி அந்த சுண்டுற வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம மிளகு வறுத்து அரைத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரைச்சதை எடுத்து அது கூட மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நல்லா ஒரு கொதி விட்டுக்குங்க. கொதி விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா தண்ணி குழம்பு தானே இது, நம்ம குடிப்போம். அதனால் தண்ணியாட்ட நம்ம வைக்கணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். ஒரு 50 கிராம் சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் தண்ணி நிறையாவே ஊற்றிக்கலாம். ஏன்னா சூப்பராக இருக்குங்க. சூப்பு குடிக்கிற மாதிரியே இருக்கும் குழம்பு. அப்படியே சாதத்தில் போட்டு சூப்பாட்டை ஊற்றி குடிச்சிக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் 2 விசில் இல்லைன்னா 3 விசில் விட்டு இறக்கி வச்சுக்குங்க. இதோட ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குற எங்கள் பாட்டியோட சீக்ரெட் ஃபைனல் டச்சு இதுதான். வடைச்சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் நிறைய ஊற்றிக்கிங்க. அது கூட நம்ம கடுகு போட்டு நல்லா பொரிய வச்சுக்குங்க. நல்லா சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்குங்க. அந்த சின்ன வெங்காயத்தையும் இது கூட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை தழை நிறைய போட்டுக்கோங்க. இது போட்டோம்னாலே சூப்பராக இருக்கும். அதை போட்டதுக்கப்புறம் இந்த குக்கரை ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அந்த குழம்புல நல்லா ஊற்றிருங்க. ஊற்றி நல்லா ஒரு கலக்கும் போதே ரோடே மணக்குங்க. அந்த அளவுக்கு வாசமாக இருக்கும் குழம்பு, சூப்பராகவும் இருக்கும். அந்த குழந்தைகளாம் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் சிக்கன் பொரியலும் செஞ்சுக்கிட்டேன். சிக்கன் பொரியல் வந்து ஒன்றும் இல்லைங்க, சிக்கனில் இருக்க குழம்புல இருக்க சிக்கனை எடுத்து வறுப்பாங்க பாட்டி. அதில் வந்து தேங்காய் பூ போட்டு பெரட்டுவாங்க. அந்த கடைசியில் இருக்க அந்த தேங்காய் பூவோட டேஸ்ட்டு தான் வந்து நாக்கில் அப்படி நிற்கும். எங்கள் கடைசியாக எப்படா சட்டி தீரும், அந்த தேங்காய் பூ கடைசியில் இருக்கிறத எடுத்து வலிச்சு நக்கலாம் அப்படின்னு நான் பார்த்துட்டே இருப்பேன். அப்புறம் பக்கத்தில் புளி ரசமும் அம்மா சொன்ன மாதிரி வச்சுக்கிட்டேன். புளி ரசமும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ மணமாக இருந்துச்சு. அதனால நான் மோந்து பார்த்துக்கிட்டேன். இதோடைய சமையல் முடிஞ்சிச்சு.